ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ராம் பேசுறேன். முன்னாள் முதல்வர்களான MGR மற்றும் jayalalitha அவர்கள் இருவருமே இணைந்து நடித்த மாட்டுக்காரன் வேலன் படத்துல இருக்க பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா இந்த பாடல் வந்து மேட்டூர்ல இருக்க டேம்ல வந்து காட்சிப்படுத்தப்படுது. அப்ப வந்து MGR பார்க்க வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து அப்படியே வந்துகிட்டே இருக்காங்க. அவ்வளோ பேர் கூட்டம், நான் போலீஸாலேயே வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. உடனே MGR அவர்கள் வந்து பாக்குறாரு. வந்து பார்த்த உடனே நம்மளை தேடி நம்மளோட ரசிகர்கள் இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, இவங்க எல்லாம் வந்து உம் வெயில்ல அஹ் இதனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தாகம் ஏதோ ஏற்படக்கூடாது சொல்லிட்டு ரெண்டு லாரியில தண்ணி மற்றும் மோர் வந்து கொண்டு வராரு. அப்ப கூட கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து MGR அவர்களை வந்து பார்க்க வந்துகிட்டே இருக்காங்க. அதுல ஒரு வயதான ஒரு மூதாட்டி அவர்கள் வந்து எப்படியோ போலீஸ் அவர்கள் எல்லாரையும் தாண்டி வந்து MGR அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே அந்த பா பாட்டியை வந்து MGR அவர்களை வந்து நல்லா விசாரிக்கிறார். பாட்டி எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறார். எனக்கு வந்து அந்த பாட்டி சொல்றாங்க, எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பசங்களா, ஓகே, என்ன பண்றாங்க அவங்களுக்கு கேட்கிறாரு MGR அவர்கள். ஒருத்தர் வந்து பட்டாளத்துல இருக்கான்ப்பா, இன்னொருத்தர் வந்து சினிமா துறையில இருக்கான்ப்பா. சினிமா துறையிலயா, சினிமா துறையில வந்து எனக்கு தெரியாத ஆளு யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அந்த பாட்டி சொல்றாங்க, நீதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. MGR அவர்கள் அப்படியே அந்த பாட்டியை வந்து கட்டி அணைச்சி அந்த கண்ணுலயே அவரோட கருணை தெரியுதுங்க. இது இந்த காட்சி மூலயமா MGR அவர்களை வந்து ஏன் கொடுத்து கொடுத்து செவந்த கரங்கள்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு செயல் மூலயமா நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த தலைமுறைக்கும் வந்து தெரிய வருது. MGR அவர் கிட்டத்தட்ட மறைந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அரசியல்லையும் சரி சினிமா துறையிலையும் சரி MGR அவர்கள் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி.